Time and workல அடுத்த மாடல் சம் பார்க்கலாம். இந்த சம் மோர் தென் 2 டைம்ஸ் போகும்போது TNPSC எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. இந்த மாடல் கொஸ்டின் பார்த்தோம்னா TNPSC, SSC, bank, railway இந்த மாதிரி எக்ஸாம்ல அடிக்கடி கேட்பாங்க. ஸோ இந்த கொஸ்டின் பொறுத்த வரைக்கும் நமக்கு ஜஸ்ட் எல்சிஎம் எடுக்க தெரிஞ்சா போதும், நம்ம ஈஸியாக சால்வ் பண்ணிடலாம். ஸோ அதே மாதிரி நம்ம இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க. வீடியோ எண்ட்ல உங்களுக்கான ஒரு ஹோம்ஒர்க் கொடுக்கப்படும். ஸோ அந்த ஹோம்ஒர்க் அந்த கொஸ்டின் நீங்க சால்வ் பண்ணாவே இந்த மாடலில் கொஸ்டின் எப்படி கேட்டாலும் நீங்க ஈஸியாக ஆன்சர் பண்ணிடலாம். ஒரு தொட்டியை இரு குழாய்கள் தனித்தனியே முறையே 30 மற்றும் 40 நிமிடங்களில் நிரப்பும். மற்றொரு குழாய் 24 நிமிடங்களில் அந்த தொட்டியை காலி செய்யும். தொட்டி காலியாக இருந்து மூன்று குழாய்களும் ஒன்றாக திறந்து விட்டால் தொட்டி நிரம்பும் நேரத்தை காண்கன்னு கேட்குறாங்க. ஸோ இந்த கொஸ்டின்ல என்ன சொல்றாங்கன்னா, ஒரு தொட்டி இருக்கு, அதுல ரெண்டு பைப்பு தண்ணி வருது, ரெண்டு பைப்பு தண்ணி வருது, ஒரு பைப்பு தண்ணி லீக் ஆகுது. ஸோ ஃபர்ஸ்ட் ரெண்டு பைப்பு தண்ணி உள்ள வருது, ஒரு பைப் இந்த பைப் பார்த்தோம்னா லீக் ஆகுது. ஸோ அப்போ மொத்தமாக அந்த தொட்டி நம்புறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகுதுன்னு கேட்குறாங்க. ஸோ இந்த சம பொறுத்த வரைக்கும் நம்ம ரெண்டு மெத்தடில் சால்வ் பண்ணலாம். ஃபர்ஸ்ட் இந்த மூணுக்கும் காமனாக எல்சிஎம் எடுத்தா 120. ஸோ இந்த 30 எத்தனை டைம் இருக்குன்னா 120 வரும், 4 டைம். இந்த 40 எத்தனை டைம் இருக்குன்னா 120 வரும், 3 டைம். அதே மாதிரி இந்த 24 எத்தனை டைம் இருக்குன்னா 120 வரும், 5 டைம். ஸோ இந்த ஃபர்ஸ்ட் ரெண்டு பைப்பும் தொட்டி நிரப்புது, மூணாவதா இருக்கிற அந்த பைப்பு தொட்டியை காலி செய்யுது. அப்போ இதை மொத்தமாக ஆட் பண்ணுங்க. 4 + 3 7, 7 5 போச்சுன்னா 2. ஸோ மொத்தமாக அதோட கெப்பாசிட்டி 120. அப்போ 120 வகுத்தல் 2 அப்படியே கேன்சல் பண்ணால் 60. ஸோ அப்போ வந்து தொட்டி முழுவதுமாக நிரம்புறதுக்கு 60 நிமிடங்கள் தேவைப்படும். இது வந்து ஃபர்ஸ்ட் டைப்பு. அடுத்த மெத்தட் பாருங்க. இங்க ஒரு தொட்டி அப்படிங்கிறாங்க. அப்போ 1 பை இந்த 30. நெக்ஸ்ட் இங்க 1/40, இங்க 1/24. ஸோ இது ரெண்டும் தொட்டி நிரப்புது, இது தொட்டி காலி செய்யுது. அப்போ மைனஸ். அப்போ மூணுக்கும் காமனாக எல்சிஎம் எடுங்க, 120. ஸோ 30 எத்தனை டைம் இருக்கணும் 120 வரும், 4 டைம். 40 எத்தனை டைம் இருக்கணும் 120 வரும், 3 டைம். மைனஸ், இங்கே மைனஸ் இருக்குது, அப்போ மைனஸ். 24 எத்தனை டைம் இருக்கணும் 120 வரும், 5 டைம், 5. ஸோ அப்போ 4 + 3 7, 7 5 போச்சுன்னா 2 வகுத்தல் 120. இது அப்படியே கேன்சல் பண்ணால் 1/60. ஸோ இந்த வேலையை தான் எடுத்துக்கணும். அப்போ பாருங்க, சேம் ஆன்சர் தான் வருது, 60 நிமிடத்தில் தொட்டியை நிரப்பும். ஸோ இந்த ரெண்டு மெத்தடில் உங்களுக்கு எந்த மெத்தட் கன்வீனியண்டாக இருக்கோ, ஃபிளெக்சிபிளாக இருக்கோ அந்த மெத்தட் நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இதே மாதிரி இந்த சம் பாருங்க. ஒரு தொட்டியை இரு குழாய்கள் தனித்தனியே முறையே 10 மற்றும் 20 நிமிடங்களில் நிரப்பும். மற்றொரு குழாய் அந்த தொட்டியை 15 நிமிடங்களில் காலி செய்யும் எனில் தொட்டி காலியாக இருந்து மூன்று குழாய்களும் ஒன்றாக திறந்து விட்டால் தொட்டி நிரம்பும் நேரத்தை காண்கன்னு கேட்குறாங்க. இதே மாதிரி இந்த சம்ம சால்வ் பண்ணிக்கிற ஆன்சரை கமெண்ட்ல போடுங்க. ஸோ அதே மாதிரி நம்ம வீடியோ லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க.